என்னுடைய கலாச்சார பண்பு இருக்கு பாத்தீங்களா, என் நான் உயிர் உள்ள வரையும் இருக்கணும், என்னுடைய இருக்கும்.
Super sir, சூப்பர்.
அந்த பண்புகளை சீரழித்தவர்கள் யார்? மாவீரன் அப்படின்னு சொன்னா மாவீரன் அப்படிதான் சொல்றாங்க. அப்ப மாவீரன் சொன்னா அவனை மாவீரன் கூப்பிட்டு கூப்பிட்டு அவனுக்குள்ள ஒரு வீரம் தானாவே வந்துடும். அப்ப அந்த பேருக்குள்ள அவ்வளவு வலிமை இருக்கு.
ம்.
பேருன்றது சாதாரண கிடையாது. வந்து தங்கவயல் கோலார் தங்கவயலுக்கு இங்கிருந்து வந்து 260 பெண்களை இட்டு போயிட்டு இது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சான்று இருக்கு, இப்போ இருக்கு.
சரிங்க.
இந்த மண்ணை தானே கொடுத்தா. இந்த இந்துத்துவா என்பது வேறு, இந்து என்பது வேறு.
சரி.
இந்துத்துவா என்றது வந்து அன்டச்சபிள சொல்லி கொடுப்பது. இந்த இந்துத்துவா வந்து பெண் அடிமை சொல்லி தருது, இந்துக்கள் வந்து சமநிலை சொல்லி தருது.
ம். ம்.
நாங்க சமநிலையை நோக்கி போறோம்.
வணக்கம் நேயர்களே, இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஐயா பேசிய ஒரு சில விஷயங்கள் கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. இது உண்மைதானா? இதுல இருக்கக்கூடிய உண்மை தன்மைகள் என்ன? ஏன் திருமா ஐயா இந்த தேர்தல் நெருக்கத்துல இப்படிப்பட்ட விஷயங்களை பரப்புறாரு அப்படின்ற பலவித கேள்விகள் மக்கள் மத்தியில இருக்கு. நம்ம நிகழ்ச்சி மூலமா நாங்க என்ன சொல்ல போறோம்ன்றது கண்டிப்பா உங்களுக்கு புரிய வரும். இதை பற்றி என்னோடு பேசுவதற்காக விசிகாவை சேர்ந்த திரு பகலவன் என்னிடையே இணைந்திருக்கிறாங்க. வாங்க சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், நலமா இருக்கும்.
ஓகே. அதாவது நான் திருமா ஐயா பேசுனது அப்படின்ட்டு எந்த விஷயத்த சொல்ல வரேன்னு கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஐயா வந்து பாத்தீங்கன்னா அதாவது அந்த காலகட்டத்துல இருந்த பல்லாயிரம் காலகட்டத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை ஏன் இப்ப எடுத்துட்டு வந்திருக்கிறாரு அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. அரசங்கள் மீது எனக்கு நம்பிக்கையே இல்லை, அவங்க மேல எந்த மதிப்புமே எனக்கு கிடையாது. அதாவது தமிழ் அழிஞ்சதுக்கு அவங்கதான் முக்கியமான காரணம், நாட்டை குட்டிச்சோறாக்குறதுக்கு அவங்கதான் முக்கியமான காரணம், கருவறையில இருந்த தமிழ் உள்ள இருந்து தூக்கி வீசப்பட்டதுக்குமே அவங்கதான் காரணம். ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருக்கிறார். மன்னர்கள் மேல அவருக்கு என்ன கோபம்? ஏன் வந்து இப்படி ஒரு கொந்தளிப்பு? ஏன் இந்த எலெக்ஷன் நேரத்துல இதை இப்படி பேசக்கூடிய ஒரு நிர்பந்தம்? அதை பத்தி சொல்லுங்க.
நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். அதாவது தேர்தல் நேரத்தில் இப்படி பேச வேண்டிய ஏன் அப்படின்னு நீங்க கேட்டுக்கிறீங்க. அதாவது அப்போ வந்து நம்ம கலாச்சாரத்தை மீறி தேர்தல் இல்லை என்றுதான் அதில் இருக்கிற புரிதல்.
சரி சரி.
நம்மளுடைய கலாச்சார பண்புகள், நம்மளுடைய மொழி மீது இருக்கிற பற்று தாண்டி தேர்தல் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. 5 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து போகும் தேர்தல், ஒரு திருவிழா மாதிரி தான்.
ம்.
நாளைக்கு எங்கள் ஊர்ல ஒரு எங்க என் சொந்த ஊர்ல, நான் பிறந்த ஊர்ல கும்பாபிஷேகத்துக்கு எங்கள் தலைவர் தான் வராரு.
சரி.
அதனால அந்த மகிழ்ச்சி வந்து நாளையோடு நின்றுடும்.
ம் ம்.
ஆனா என்னுடைய கலாச்சார பண்பு இருக்கு பாத்தீங்களா, என் நான் உயிர் உள்ள வரையும் இருக்கணும், என்னுடைய இருக்கும்.
Super sir, சூப்பர்.
அந்த பண்புகளை சீரழித்தவர்கள் யார்? இப்போ ஆரியம் வந்திருக்கு, RSS வந்திருக்கு, பிஜேபி வந்திருக்கு, இங்க வந்து பார்ப்பனியை வந்து தலை தூக்கி நிக்குது அப்படின்னு பார்க்கும்போது அது எங்கிருந்து தொடங்குச்சு?
ம்.
ம்.
எதன் மூலமா அவங்க வந்தாங்க, எப்போ அதை எப்படி நம்ம பின்பு தொடர்றோம் அப்படின்றது தான் இன்னைக்கு உள்ள ஒரு செய்தியா போயின்னு இருக்கு.
ம்.
இப்ப பாருங்க, என் பேர் வந்து பகலவன்.
சரி.
ஒரு எங்க இடத்துல போனாலும் என்ன ஃபீல் பண்ணுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
நீங்க ஃபீலிங் சொல்லுங்க அப்படி பகலவன் அப்படின்னு சொல்லுதான் நான் இங்கிலீஷ்ல ஃபீலிங் சொல்லணும்.
ம்.
இதே வெங்கடேஷ், சதீஷ், இது மாதிரி இசு இசு புசு, மகேஸ்வரி, ராஜேஸ்வரி அந்த உடனே எழுதிக்குவாங்க.
ம்.
ஃபீலிங் சொல்ல மாட்டாங்க, அவசியம் இல்லை.
ஆமா, அது அவசியம் இல்லை,
ஆனா தமிழ்ல நான் தமிழ்நாட்டுல என் பேரை தமிழ்ல சொன்னா ஃபீல் பண்ணுன்றாங்க.
ஓகே.
அப்போ தமிழ் எங்க வந்து சீர்குலையுது, எது வழியே சீர்குலைந்தது?
ம்.
அப்போ ஆரியர்கள் எப்படி வந்தாங்க, மன்னர்கள் எப்படி அழிந்தார்கள், மன்னர்கள் எதுக்குள்ள போனாங்க அப்படின்றதுதான் தலைவர் வந்து அதை சொல்றாரு.
ராஜராஜ சோழன்றது தமிழ் பேரா, ராஜேந்திர சோழன்றது தமிழ் பேரா அப்படின்ட்டு கேள்வி கேக்குது.
அதுதான் சொல்றேன், ராஜேந்திரன் ராஜன் அப்படின்றது பேரே இல்லை இங்க.
ம்.
இங்க பாருங்க, எங்க அம்மா பேர் வந்து காளி அம்மாள், எங்க அப்பா பேர் துரை, எங்க தாத்தா பேர் எட்டியான், அவர் வந்து மதுரை, இது மாதிரி தான் பேரு இருந்தது.
ம். ம். ம்.
இப்ப அந்த மாதிரி பேர் எங்கேயாவது இருக்கா சொல்லுங்க?
இல்ல,
இல்லை. இப்ப பேர் என்ன வைக்கிறாங்க தெரியுமா? திரீஸ், கிரீஸ், இப்படி வந்து எல்லாமே
வட சொற்களை பயன்படுத்துகிறார்கள்.
பேரே இல்லைங்க, பேரே இல்லை.
எங்க தமிழ்நாட்டுல பேருக்காங்க பஞ்சம்.
தமிழ்நாடு ஒரு பேரை கேட்கும்போது சுவையா இருக்கும், மனமாவும் இருக்கும், அதுல குணமாவும் இருக்கும்.
ம். ம்.
பேருன்றது வெறும் பேர் மட்டும் கிடையாது, அதனுடைய ஆளுமையும் இருக்குது அதுல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ மாவீரன் அப்படின்னு சொன்னா மாவீரன் அப்படிதான் சொல்றாங்க. அப்ப மாவீரன் சொன்னா அவனை மாவீரன் கூப்பிட்டு கூப்பிட்டு அவனுக்குள்ள ஒரு வீரம் தானாவே வந்துடும்.
ம்.
அப்ப அந்த பேருக்குள்ள அவ்வளவு வலிமை இருக்கு.
ம்.
பேருன்றது சாதாரண கிடையாது.
புரியுது.
இப்போ நீங்க வந்து வீட்டுல இருக்கிற செல்ல பிராணிகளுக்கே பேர் வச்சு கூப்பிடுறாங்க. அப்போ குழந்தைகளுக்கு என்ன மாதிரி பேர் வைக்கணும்? இப்ப செல்ல பிராணிக்கு பேர் வைக்கிறதும் குழந்தைக்கு பேர் வைக்கிறதும் ஒன்னா இருக்கு. இதுதான்டா இங்க மோசமா இருக்கு, இது அவல நிலை அப்படின்னு நான் சொல்றோம்.
ம். ம்.
இதுதான் அவல நிலை. ராஜராஜன் வந்து நாங்க கொச்சைப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை, அவசியமே இல்லை.
ம்.
ஆனால் நீ இந்த நாட்டு இந்த மண்ணை கட்டி ஆண்டேன்னு சொன்னா இந்த மண்ணை வந்து இன்னொருத்தர் தார வார்த்தை இருக்கிறது சொல்றோம்.
ம்.
எல்லோரும் சமநிலையோடு இருந்த மக்களை பிரிவினை வார்த்தைக்குள்ள கொண்டு வந்து யாரு? ஆரியர்கள் யார் கொண்டு வந்து உள்ள விட்டா?
அப்ப ஆரியர்கள் உள்ள வந்ததுக்கு மன்னர்கள் முக்கியமான காரணமாயிட்டாங்களா?
அவங்க தானே கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு பூஜை செய்யறதோ, அவங்களுக்கு வந்து பணிவிடை செய்யறதோ, அவங்களுக்கு இல்லாத மதுவை கூடங்க, மதுபானத்துக்கு பழக்கத்துக்கு கூட இன்னொருத்தவங்களுக்கு துணையா இருப்பான்.
சரி.
இப்ப நான் வந்து மது விரும்பாதக்கிறேன்னு சொன்னா நான் அது பக்கம் அந்த பக்கத்துல நான் போகலை. ஏன்னா அவங்க கூட நான் போனால் 2-3 வாட்டி போனால் அதை கொஞ்சம் வாங்க சும்மா ஜஸ்ட் தானே ஒரு சிப் பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி அது பழகி அதை ஆசை காட்டி அதை இது பண்ணி அது போயிடுச்சுனாக்கா அந்த கலாச்சாரத்துக்கு பின்னாடி ஒருத்தர் இருப்பார்.
ம்.
நீங்க அவர் கேட்டு பாருங்க, நான் முத முதல்ல நீங்க எங்க சாப்பிட்டீங்க சொன்னா நான் கல்லூரி படிக்கும் போது என் நண்பர் கூப்பிட்டாருன்னு சொல்லுவான்.
ம்.
இல்லை எங்க ஊர்ல ஒருத்தர் அதை பகலவன் கூப்பிட்டு போனாருன்னு சொல்லுவான்.
ம்.
யாரோ ஒருத்தர் இருப்பான். அப்படி வந்ததுதான் சமஸ்கிருத மொழி. அந்த மொழி வந்து இன்னைக்கு தமிழை வந்து நீச மொழி, நீச பாஷை அப்படின்னு சொல்ற அளவுக்கு உருவாக்குனது யாரு?
ம்.
இங்க கோவில்ல யார் வந்து பாட்டு பாடினா?
தமிழை வழிபட்டு இருந்தாங்க.
சரி.
தமிழை வந்து சூரியனை கும்பிட்டாங்க, கல் செங்கல் வச்சு சாமி கும்பிட்டாங்க, மண்ணு கும்பிட்டாங்க, மரத்தை கும்பிட்டாங்க, மாடுகளை கும்பிட்டாங்க, ஆடுகளை கும்பிட்டாங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம பண்புல கலாச்சாரத்துல இருக்கு.
ம்.
ஆரியர்கள் இங்க இருக்கிற கோவிலை எந்த கோவிலும் ஒருத்தன் கட்டினான்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கிற கோவிலுக்கு தலங்களை எல்லா கோவிலும் நீங்க கணக்கு எடுத்துங்க, இது பிராமணர் வந்து கட்டின கோவில்.
ஓகே.
இங்க இருக்கிற தலங்கள் தேவஸ்தானங்கள் எல்லா கோவிலும் சொல்றேன்.
ம்.
ராமேஸ்வரத்துல இருந்து, மதுரையில இருந்து, பழனியில இருந்து, திருச்செந்தூர்ல இருந்து எல்லா கோவிலும் யாரு கட்டினா? ஆரியர்கள்.
தமிழர்கள் தானே கட்டினது.
தமிழுங்க. அப்போ அவங்களுக்குன்னு கோவில் எங்க இருக்கு? ஆரியர்கள் கோவில் எங்க இருக்கு நான் கேட்கிறேன். ஆரியர்களுக்கு கோவில் எங்க இருக்கு?
ம்.
இப்ப நம்ம பார்க்கலாம். கிறிஸ்தவருக்கு சர்ச் இருக்கு,
சர்ச். ஓகே.
இஸ்லாமியருக்கு மசூதி இருக்கு, நமக்கு கோவில் இருக்கு.
யா.
ஆரியருக்கு கோயில் எங்க இருக்கு?
ம்.
இங்கதான் நம்ம முரண்படுறோம். இதெல்லாம் நீங்க கொண்டு வந்துக்கிறீங்க.
ம்.
இதனால இந்த மக்கள் வந்து அன்டச்சபிளுக்கு ஆளாகிறாங்க, பிரிவினவாதத்தை ஆளாகிறாங்க. இந்த தெருவில் வராதுன்னு சொல்றான், அந்த தண்ணியில எடுக்காதுங்கிறான், அங்க குளிக்காத வராதன்றான், நீ செருப்பு போட்டுக்கணும் வராதுன்னா, துண்டு மேலே போடாத வராத போடாதன்றா, இதில் பிணத்தை தூக்கிக்கின்னு போவாதன்றா.
ம்.
இந்த கலாச்சாரம் யாரால வந்துச்சு? மன்னர்கள் நீ எங்கிருந்தோ ஒருவனை கூட்டு வந்து உன்னுடைய ஆதிக்கத்தின் கீழே வைத்திருந்த என்னுடைய பெண்கள் கருவறையெல்லாம் சூறையாடினீங்க. அவங்களுடைய தாகம் தகக்கிறதுக்கு என்னுடைய பெண்களை பயன்படுத்தினீங்க.
ம்.
ஏன்னா நீ மன்னனா இருக்கிறே, அவளை கட்டி போடுன்றதுக்கு ஆள் இருக்கு, அவளை தூக்கிணுவானா ஆள் இருக்கு, அவளை என்ன வேணாலும் பண்ணணும்னா அதுக்கு தயாரா இருக்கிறாங்க. உன்னை எதிர்த்து கேட்க முடியாத நிலையில இவளை அடிமைப்படுத்தியது யார்?
ம்.
வந்து தங்கவயல் கோலார் தங்கவயலுக்கு இங்கிருந்து வந்து 260 பெண்களை இட்டு போயிட்டு இது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சான்று இருக்கு, இப்போ இருக்கு.
சரிங்க.
இதெல்லாம் மண்ணை தானே கொடுத்தான்.
சரிங்க, சரிங்க.
இப்போ நாங்கள் எங்கள் அரசியலில் இருக்கிறோம். எங்கள் தலைவர் வந்து ஏம்பா 100 பேர் வந்து அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை, அதை போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு நாங்கள் போகிறோம்.
ம்.
அங்கே போய் பிரச்சனையோ வெட்டோ குத்தோ ஆகி 2 பேர் உயிர் சேதம் ஆயிரும். நாளைக்கு வரலாறு என்ன ஆகும்?
ம்.
நீ அந்த 100 பேரை அனுப்பி நீ 2 பேர் சாவ வச்சு நீ தானே அப்படின்னு வரல காட்டுவீங்களா? காட்ட மாட்டீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதைத்தான் மன்னம் செஞ்சா அதைத்தான் நாங்கள் நீங்கள் சுட்டி காட்டுறோம். இப்படிதான் வந்தது இந்துத்துவா. எங்கிருந்து வந்தது? அரசர்கள் மூலமாக வந்தது. பார்ப்பனியம் தலை தூக்கி எங்கிருந்து வந்தது? அரசர் மூலமாக வந்தது, ராஜாக்கள் மூலமாக வந்தது, ராஜராஜ சோழன் மூலமாக வந்துச்சு, மன்னர்கள் மூலமாக வந்துச்சு.
ம்.
இந்த தீண்டாமை எங்கிருந்து வந்தது? அரசர்களால் வந்து, ராஜாக்களால் வந்தது. இதை தான் சொல்றோம். புரிதல் உண்டா? எங்கிருந்து உருவாச்சுன்னு சொல்றோம்.
ம்.
இப்ப என்னுடைய நிலத்துல விளையிற பயிருன்னு ஒண்ணு இருக்கு.
சரி.
என்னுடைய நிலத்துல இந்த பயிர் தான் போட முடியும், வேர்க்கடலை போட முடியும், நெல் போட முடியும். தர்பீஸ் கூட வந்து மேலே நடுறது தான். அது கூட இப்போ வந்து பழகிப்படுத்திக்கிட்டோம்.
சரி.
இப்போ வேற பிளம்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வரதெல்லாம் மலேசியால இருந்து வர பழங்கள்லாம் இங்க விளைய வைக்கணும்னா முடியாது.
முடியாது.
இப்போ கேரட்டு நம்ம பகுதி நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குது, ஊட்டியில் இருக்குது, கொடைக்கானல்ல இருக்கு, பெங்களூர்ல இருக்கு. நம்ம இங்க வந்து போட முடியாது, வளராது, வராது.
ம். மண்வள அமைப்பு வேற வேற.
மண்வள அமைப்பு வேற. அப்போ என்னுடைய கலாச்சாரத்தை நீங்க இது வந்து ரொம்ப மெருகூட்டி எங்களை இதை பயன்படுத்தி என்னை சீரழித்து நீங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
சரி.
அதனால எங்களுக்கு அவங்கள பிடிக்கல, எங்களுக்கு அவங்களோட இதுவே பிரச்சனையாகுது எங்களுக்கு. இதை எப்படி நான் ஏற்றுக்கொள்ள முடியும், எப்படி அவங்களை இந்த மாதிரி சீரழித்துக்கணும், எப்படி நான் கொண்டாட முடியும்னு கேட்கிறவங்கள தான். நீங்க நல்லது பண்ணி தான் உங்களை தூக்கி வச்சு கொண்டாடி இருப்போம். இப்போ நம்ம பாருங்க, இப்போ காமராஜருக்கு தூக்கி இதுக்கு கொண்டாடுறோம்.
ம்.
கல்வி கண்ணை திறந்தவர், படிக்காத மக்கள்லாம் ஏழை ஏழை மக்கள்லாம் படிக்கணும், ஆடு மாடு மேய்க்காதுங்க படிக்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை, நான் மதிய உணவு போடுறேன் அப்படின்னு சொன்னா தூக்கி கொண்டாடுறாங்களே, அது மாதிரி நீங்க செய்யலையேன்னு கேட்குறேன், அவ்வளவுதான்.
சரி சரி. நல்ல ஒரு விஷயத்தை தான் திருமா ஐயா சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு சின்ன ஒரு ஒப்பீனியன் அப்படின்னு சொன்னா, சொன்ன கருத்துல வந்து அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே உறுதியா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா ஒரு சில இடத்துல அவருக்கு அழைப்பு கொடுக்கும்போது அதே இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கோவிலுக்கு போறதும் அந்த வழிபாடு இருக்கு, அங்க உள்ள அந்த சாங்கியத்தை அவர் ஃபாலோ பண்றாரு அப்படின்னு சொன்னது ஒண்ணும் செய்யறது ஒண்ணுன்ற மாதிரி இருக்கு இல்லையா?
<laughs> அதாவது அதுதான் இல்ல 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 அதுதான் நம்மளுக்கு முரண்பாடு. அதாவது புரிதல் ரொம்ப வந்து பாக்குற பார்வையில் ரொம்ப அதுதான் சொன்னேன். இங்க இருக்கிற கோவில் யாருன்னு கேட்டேன் முன்னாடி நான் கேட்டேன், என் கோவிலுக்கு நான் போறதுக்கு எனக்கு என்னங்க தடை இருக்கு?
ம். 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 ம்.
நான் கட்டின கோவிலுக்கு என் வீட்டுக்குள்ள நான் போறதுக்கு யாரை கேட்கணும் சொல்லுங்க? நான் அங்க போய்
கோவில் விஷயம்ன்றது அந்த இடத்துல சொல்ல வரல.
இந்துத்துவா என்றதே வந்து இந்துத்துவா என்பது வேறு, இந்து என்பது வேறு.
சரி.
இந்துத்துவா என்றது வந்து அன்டச்சபிள் சொல்லி கொடுப்பது. இந்த இந்துத்துவா வந்து பெண் அடிமை சொல்லி தருது, இந்துக்கள் வந்து சமநிலை சொல்லி தருது.
ம். ம்.
நாங்க சமநிலையை நோக்கி போறோம்.
ம். சரி, சமம் சொல்றீங்க.
ஆமா சரின்னு சொல்றோம். அதனாலதான் அனைத்து தரப்பு மக்களும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்றோம்.
கண்டிப்பா.
நீங்க வந்து இவரு தான் இன்னார் தான் ஆகணும்னு நீங்க சொல்ற, இல்ல இல்ல ராஜா படிச்சுட்டா எல்லாம் போகலாம், ஐஏஎஸ் படிக்க தெரிஞ்ச எங்களுக்கு அர்ச்சகர் ஆக தெரியாதான்னு கேட்கிறோம்.
ம். ம்.
ஐபிஎஸ் படிக்கிற எங்களுக்கு அர்ச்சகர் ஆக தெரியாதா? அந்த மணியத்தை கடை கடை ஆட்ட தெரியாதா? அந்த விபூதியை இப்படி கையில போட தெரியாதா? வேற என்ன பண்ணுவாங்க? எங்களுக்கு தெரியாத நீங்க ஏதோ ஒண்ணு பேசுவீங்க. இல்லைங்க, எனக்கு புரியுற பாஷை தானே மேடம் பேசணும்.
அப்படின்னு சொல்றேன். ஆமா, நான் தமிழச்சி, எனக்கு தமிழ்ல நீ பேசினாதான் புரியும்.
எனக்கு தெரியாத நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு தமிழ் சொல்லதான் புரியும், இல்லைன்னா எனக்கு புரியாது.
ம்.
அதை நான் வந்து சொல்லுவேன். எப்ப நான் போயிட்டு எனக்கு இப்ப புரியுற பாஷையில நான் திட்டுன்னு வச்சு கடவுளை திட்டுவேன் நான். பாவி உனக்கு கண்ணு இருக்குதாடா திருட்டு பையா, என்னை வந்து வறுமையில வச்சிருக்கிறியே, நானும் மனுஷன் தானே, சகா மனுஷன் தானே, ஏன் ஒவ்வொருத்தரும் இவ்வளவு தூரம் வச்சிருக்கிறேன், என்னை கொஞ்சம் தூரம் கூட தள்ளி விட மாட்டேங்கிறியே, உன்னை நம்பி தானே இவ்வளவு பேர் வராங்க அப்படி கூட திட்டுவேன். அம்மா அப்பாவை திட்டல, எனக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கியா, எனக்கு திருமணம் பண்ணி வச்சியா, எனக்கு கார் வாங்கி கொடுத்தியா, எனக்கு கேட்கலையா?
ம்.
அது மாதிரி கடவுள் கூட கேட்போம், திட்டுவோம். எங்களுக்கு உரிமை இருக்கு, நாங்க திட்டுவோம். அதை நீங்க என்ன கேட்கறீங்கன்னு கேட்கறேன் நான்.
திருமாய்யா எடுத்து சொல்லக்கூடிய இந்த விஷயம் சரிதான் அப்படின்றது.
1000%.
அதாவது நீங்க சொன்ன இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்களுக்கு கலாச்சாரம் தான் முக்கியம். தேர்தல் 5 வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு போகும். தேர்தல்ன்றதையும் தாண்டி எங்களுக்கு கலாச்சாரம் முக்கியம்ன்றது அது ஒண்ணுத்துல இப்படியா இருக்கீங்க இல்லையா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள் ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
தொடர்ந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு தகவல் வந்து நான் பார்த்தேன் பிளாஷ் நியூஸ்ல. என்னன்னு போச்சுன்னா, பாமக திமுகவோட இணைந்தால் விசிக விலகும், இதுல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு திருமா ஐயா பேசியிருக்கிறாரு.
ஏன் அதாவது வந்து திடீர் என்று கனவு கண்டு எங்க தலைவர் சொல்ல, கிட்டத்தட்ட 4-5 ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்த ஒரு தீர்மானம் அது.
சரி.
அது எப்ப எடுத்துன்னு சொன்னீங்கன்னா, நீங்க வந்து தர்மபுரியில இளவரசன் படுகொலை செய்யப்பட்டு அங்க நடந்த அது சம்பவம் வந்து மிகப்பெரிய 6 ஊரை தீக்கரையாக்குனாங்க பாமக சார்ந்தவர்கள்.
ஆமா. சரி.
யாரோ ஒரு தம்பி காதல் செய்தான்னு சொல்லி ஒரு 6 கிராமத்தையே தீக்கரையாக்கி அந்த ஊர்ல இருக்க சொத்து பத்து எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு அந்த ஊர்ல இருக்க மக்களை அனாதையாக்கிட்டாங்க.
ம்.
அவங்க இன்னைக்கு வந்து மேலே தேறி வந்துக்கிறாங்கன்னு சொன்னா இன்னும் கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்காது.
ம்.
அப்படி ஒரு நிலை, அவ்வளோ பெரிய சாதி வெறியாட்டம், அவ்வளவு ஒரு சாதி வெறியாட்டம்.
ம்.
இந்த சாதி வெறியாட்டத்திற்கு யார் பின்னாடி இருக்கிறாங்கன்னா மதவாத அரசியல் பின்னாடி இருக்கு.
ம்.
மதவாத அரசியலும் சாதிவாதி அரசியலும் ஒரு நிலைக்கூட்டில் இருக்கிற போது அதோடு நாங்கள் என்றைக்கும் கைகோர்க்க மாட்டோம். என்றைக்கும் விடுதலை சிறுத்தை கடைசி தொண்டன் இருக்கும் வரையில் எந்த காலத்திலையும் விடுதலை சிறுத்தைகள் அவங்களோட கை கோர்க்காது.
ம்.
அது அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் வந்து கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்த ஒரு முழக்கம், கருத்து. அந்த வந்து பாஜக ஓடியும் பாமக ஓடியும் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி அதுதான்.
ம்.
அதனால நாங்கள் வந்து அது கருத்தியல் ரீதியாக தான் நாங்கள் கொண்டு போறோம். அவர் வந்து தனிப்பட்ட
அவங்க வன்னியர்களுக்காக போராடுவாங்கப்பா, நாம வந்து தலித் மக்களுக்காக போராடுவோம், அதனால எதுக்கு முரண்பாடு எப்படின்ற ஒரு இந்த இடத்துல ஒரு சாதி பிரிவினை கொண்டு வரப்படுதா?
நாங்கள் வந்து இது கட்சி தொடங்கி 1990ல தொடங்கிய நாள் முதல் 2026 வரையில் சுயசாதி பெருமை பேசியதே கிடையாது.
ம்.
சாதி மாநாடு நாங்கள் நடத்தியதே கிடையாது.
ம்.
சாதி கொடி எங்கள் கட்சியே கிடையாது. பாமகவுக்கு வன்னியர் சங்கம் அப்படின்னு ஒரு இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு அந்த கொடி இருக்கு.
ம். சரி.
இன்னைக்கு அவங்க சாதி மாநாடு நடத்துறாங்க. அரசியல் கட்சியில் இருந்துக்குன்னு தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சியில் இருந்துன்னு அனைத்து தரப்பு மக்களுடைய வாக்குகளை பெற்றுவிட்டு சட்டமன்ற உறுப்பினரை உட்கார்ந்து விட்டு நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து விட்டு இன்றைக்கும் சாதி கொடி ஏத்துறாங்க.
ம். ம்.
நாங்க ஒரு இடத்துல கூட அது மாதிரி ஏத்துறதே இல்லை. எங்களுக்கு அந்த மாதிரி கொடியும் இல்லை, அந்த மாதிரி முழக்கமும் இல்லை எங்களுக்கு.
சாதியத்தை முன்னிறுத்தவர்களோடு நான் இணைய மாட்டேன்றாரு நம்ம ஐயா.
கண்டிப்பா அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
சாதியத்தை வந்து நாங்க வந்து யாரையும் நாங்க வந்து குறை சொல்றதுக்கு வரல.
சரி.
அது சாதியத்தை வந்து இன்னொரு சாதி குறைச்சி பேசுறதுக்கு இன்னொரு சாதிக்கு நாங்க உரிமை இருக்கு.
அது சரி, அது சரி.
நீங்க யாரு யாருன்னு கேட்க, உங்க சாதி நீங்க உயர்த்தி பிடிச்சுங்க, நாங்க உங்களை வந்து யாரும் தடுக்க வரல.
ம்.
நீ அடுத்தவனை எப்படி நீ வந்து இந்த சாதி நீ அவன் காதலிக்கிறான், அது வந்து இந்த காதல் நொல்ல காதல் ஏகப்பட்ட காதல் அந்த காதல்ன்றீங்க. சரி நான் அப்படியே கூட வரேன், உங்க பொண்ணை காதலிச்சிட்டா உன் பொண்ணை தானே நீ கேட்கணும், என்ன எப்படி கேட்பேன்?
ஆமா. ம்.
உன் பொண்ணு தானே காதலிச்சா, அவன் போன இடத்துல உன் பொண்ணு தானே வந்தா, ஏன் வந்தாலும் உன் பொண்ணை கேட்பியா அவனும் கேட்பியா?
சரி. ஆணவ கொலைகள் இன்னும் நடந்துட்டு இருக்கு. சாதி இல்லையடி பாப்பான்னு இன்னும் நம்ம பேசிட்டு
இங்க நீங்க வந்து இந்த ஆணவ கொலை எந்த சமூகத்தில் நடந்திருக்கு? இந்தியாவிலேயே வட மாநிலங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை வண்டியில வந்து மணமாப்பிள்ளை போறான்னு சொல்லிட்டு குஜராத்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல அடிச்சு அந்த மாப்பிள்ளையை கீழே தள்ளுறான். இந்த புத்திலாம் எங்கிருந்து வருது? இந்த வக்கரம் எங்கிருந்து வருது? படிக்கிறவங்க தானே நீங்க. படிக்கிற எடுத்து உனக்கும் ஆடு தான் சொல்லி தராங்க, எனக்கும் ஆடு தான் சொல்லி தராங்க, அவனா இவனா சொல்லி தராங்க, உனக்கும் எனக்கு ஒன்றா தானே சொல்லி தராங்க.
இன்னைக்கு பிள்ளைங்க எல்லாரும் படிச்ச பிள்ளைங்களா வந்து எஜுகேஷனை தேடிட்டு வராங்களே, இன்னும் அந்த சாதியம் குறையலன்னு சொல்றீங்களா? இந்த படித்த பிள்ளைகள் மத்தியிலையும்
100% இந்த நகரத்துக்குள்ளே வந்து நகரத்துடைய வாழ்க்கையை அனுபவித்து விட்டு அவன் கிராமத்துக்கு சொல்றோம்னா அதே இடத்துக்கு போயிடறான்.
ஓ. ம்.
இங்கிருந்து போய்கினே இருப்பான் வண்டியில. அங்க அவன் ஊர் எல்லை வந்தவொன்னு மாறிடுவான்.
சரி.
உடனே அங்க இங்க இங்க தோல் மேல நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஊரா, இங்க ரெண்டு பேரும் வாடா வாடா ரெண்டு பேரும் போலாம் வந்து ஒயின் ஷாப்ல போய் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல ஊற்றி மப்பி யாருன்னு உடனே அவன் நாக்கில் இருக்கிற ஊறுகாயத்தை இவன் நாக்கில் தொட்டுக்குவான், இவன் நாக்கில் இருக்கிற ஊறுகாயத்தை அவன் தொட்டுக்கிடுவான். ஆனா இங்கிருந்து அங்க போன உடனே வந்துடும், கிரேட் வந்துடும் அவனுக்கு.
ஓ,
நான் ஆண்ட சாதி அந்த சாதி இந்த சாதி மண்ணாங்கட்டி சாதி அப்படின்னு போவான். நான் உங்க சாதியே இருந்துக்க, நீங்க ஆண்ட சாதியா கூட இருந்துக்க, நீங்களே ஆண்டுங்க, எங்களை எதுக்கு விஷயன்றீங்கன்னு கேட்கறேன் நான்.
அது சரி. ஆண்டவங்க நீங்களா இருங்க, ஏன் எங்களை சீன்றீங்க?
நீங்க எதனா இருந்துட்டு போங்க சார், எங்களுக்கு அதை பத்தி ஒரு கவலையும் கிடையாது சார்.
சரி.
I don't feel sir.
Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.